டேட்டா உலகத்துல ஒரு சூப்பர் பவர் வேணும்னு நினைச்சிருக்கீங்களா? அப்போ நீங்க கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. வெறும் 30 நாள்ல SQL எப்படி கத்துக்கிறதுன்னு நாம இப்போ பார்க்க போறோம். வாங்க, இந்த சேலஞ்ச ஆரம்பிச்சிடலாம்.
இந்த கேள்வி எங்கிருந்து வந்தது தெரியுமா? ரெடிட்ல ஒருத்தர் கேட்டது. அவசரமா ஒரு வேலைக்கு தயாராக வேண்டிய கட்டாயம் அவருக்கு. நம்மள பலருக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கும் இல்லையா? சரி, இதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிப்போம் வாங்க.
சரி, முதல்ல SQLனா என்ன? அது வெறும் ஒரு கோடிங் மொழி மட்டும் இல்லைங்க. இன்னைக்கு உலகத்துல டேட்டா தான் கிங். அந்த கிங் கூட நாம பேசணும்னா அதுக்கு SQL தான் ஒரே வழி. நீங்க டெக்னாலஜில இருங்க, மார்க்கெட்டிங்ல இருங்க, இல்ல ஃபைனான்ஸ்ல இருங்க, டேட்டாவோட வேலை செய்யணும்னா இது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, உங்ககிட்ட இருக்கிற டேட்டா கிட்ட கேள்வி கேட்டு பதில வாங்க SQL உதவுது. நீங்க ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜரா இருக்கலாம், இல்ல ஒரு ஃபைனான்ஸ் அனலிஸ்டா இருக்கலாம். உங்க கையில இருக்கிற டேட்டால இருந்து உண்மைகளை எப்படி வெளியே கொண்டு வருவீங்க? அதுக்கு SQL தான் உங்களோட ரகசிய ஆயுதம். டேட்டாபேஸோட பேசுறதுக்கான ஒரு யூனிவர்சல் மொழி மாதிரி இது.
இப்போ SQL-ஓட அடிப்படையான விஷயங்களை பார்க்கலாம். பயப்படாதீங்க, பார்க்கத்தான் பெருசா தெரியும். ஆனா இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு புது மொழியோட கிராமர் கத்துக்கிற மாதிரி தான் இதுவும்.
இதுக்கு பேரு ஸ்ட்ரக்சர்ட் query language, அதாவது கட்டமைக்கப்பட்ட வினவல் மொழி. இதன் முக்கிய வேலையே ஒரு சிஸ்டம்ல ஒழுங்கா அடுக்கி வச்சிருக்கிற தகவல்கள்ல இருந்து நமக்கு தேவையானதை மட்டும் கரெக்டா எடுத்து தர்றதுதான்.
இத இன்னும் சுலபமா புரிஞ்சுக்க ஒரு பெரிய லைப்ரரிய கற்பனை பண்ணிக்கோங்க. அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட புக்கை எடுக்கணும்னா நீங்க லைப்ரேரியன் கிட்ட சரியா கேட்கணும் இல்லையா? அந்த லைப்ரேரியனுக்கு புரியிற ஒரே மொழிதான் SQL.
SQL-ஓட இதயமே இந்த மூணு வார்த்தைகள் தாங்க. செலக்ட், அதாவது உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறது. ஃப்ரம், அது எந்த டேபிள்ல இருக்குன்னு சொல்றது. அப்புறம் வேர், எந்த கண்டிஷன் அடிப்படையில அந்த டேட்டா வேணும்னு ஃபில்டர் பண்றது. அவ்வளோதான், சிம்பிள்.
சரி, இப்போ பேசிக்ஸ் பார்த்தாச்சு. ஆனா SQL-இன் உண்மையான சக்தி எங்கிருந்து வருதுன்னு இப்ப நாம பார்க்க போறோம். இதுதான் டேட்டா அனாலிசிஸ்ல ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ ஒரு பொதுவான பிரச்சனை. கஸ்டமரோட பெயர் ஒரு டேபிள்ல இருக்கு, அவங்க வாங்கின பொருள் இன்னொரு டேபிள்ல இருக்கு. இப்போ எந்த கஸ்டமர் என்ன பொருள் வாங்குனாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
இந்த இடத்துல தான் ஜாயின்ஸ் உள்ள வருது. ஜாயின்ஸுங்கிறது இந்த மாதிரி செதறி கிடக்கிற டேட்டாவை ஒன்னா சேர்த்து ஒரு முழுமையான கதைய சொல்றதுக்கான ஒரு மேஜிக் மாதிரி. இதுல இன்னர் ஜாயின், லெஃப்ட் ஜாயின் மற்றும் ரைட் ஜாயின் தான் ரொம்ப முக்கியமானது.
அடுத்து நாம பார்க்க போறது அக்ரிகேஷன். லட்சக்கணக்கான டேட்டா வரிகளை ஒரே ஒரு எண்ணா சுருக்கி அதிலிருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். SQLனால இது சாத்தியம்.
அதுக்கான முக்கியமான கருவிகள் இதோ. கவுண்ட் எத்தனை இருக்குன்னு சொல்லும், சம் மொத்தத்தை கூட்டி சொல்லும், AVG சராசரிய கண்டுபிடிக்கும், மின் மற்றும் மேக்ஸ் எது ரொம்ப சின்னது எது ரொம்ப பெருசுன்னு காட்டும்.
யோசிச்சு பாருங்க, ஆயிரக்கணக்கான சேல்ஸ் ரெக்கார்ட்ஸ் இருந்தாலும் ஒரே ஒரு சம் கமாண்ட் போட்டா போதும், மொத்த வருமானம் என்னன்னு ஒரு நொடியில தெரிஞ்சிடும். இதுதான் அக்ரிகேஷனோட பவர்.
சரி, இவ்ளோ நேரம் தியரி பார்த்தாச்சு. இப்போ அந்த SQL ஸ்கில்ல வச்சு உண்மையிலேயே என்னவெல்லாம் செய்ய முடியும்னு ஒரு பார்வை பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, நீங்க ஒரு முழுமையான சேல்ஸ் அனாலிசிஸ் பண்ணலாம். கஸ்டமர்ஸ அவங்க வாங்குற பழக்கத்துக்கு ஏத்த மாதிரி தனித்தனியா பிரிக்கலாம். ஏன், ஒரு மூவி ரெக்கமெண்டேஷன் சிஸ்டம் கூட உருவாக்க முடியும். SQL வச்சு என்னவெல்லாம் பண்ணலாங்கிறதுக்கு எல்லையே இல்ல.
ஓகே, இப்போ நீங்க இந்த பயணத்தை தொடங்க ஒரு தெளிவான ரொம்ப சுலபமான ஆக்ஷன் பிளான் இதோ.
இந்த மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணுங்க. முதல் வாரத்துல செலக்ட், ஃப்ராம், வேர் மாதிரி அடிப்படைகள்ல கவனம் செலுத்துங்க. அப்புறம் ஆன்லைன் வெப்சைட்ஸ்ல பிராக்டிஸ் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச ஒரு டாபிக்ல இருக்கிற டேட்டாவோட வேலை செய்யுங்க. அது கிரிக்கெட்டா இருக்கலாம், சினிமாவா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். அப்போதான் கத்துக்கிறது ரொம்ப ஜாலியா இருக்கும்.
நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு இதோ சில இலவசமான மற்றும் ரொம்பவே பரிந்துரைக்கப்பட்ட வெப்சைட்டுகள். இதுல இருக்கிற பயிற்சிகள் உங்க கற்றல் பயணத்துக்கு ரொம்பவே உதவியா இருக்கும்.
SQL கத்துக்கிறதோட அசல் நோக்கமே இதுதான், டேட்டாவுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற கதைகளை கண்டுபிடிக்கிறது. யோசிச்சு பாருங்க, உங்களை சுத்தி இருக்கிற டேட்டால யாருக்கும் தெரியாத என்ன கதை இருக்கு? அதை கண்டுபிடிக்கிற சக்தி தான் SQL உங்களுக்கு கொடுக்குது. உங்களுடைய இந்த பயணத்துக்கு என் வாழ்த்துக்கள்.